Tamil Cinema New dot in.
Erode காளாம்பட்டியில் வசிப்பவர் பழனிசாமி, வயது ஐம்பத்தி ஆறு. இவரது மனைவி கோமதி தேவி, வயது ஐம்பத்தி நாலு. இவர்களின் ஒரே மகன் சந்தோஷ்குமார், வயது இருபத்தி ஆறு. இவரது மகன் சந்தோஷ்குமார் பிடெக் படித்து முடித்துவிட்டு ஈரோட்டில் மொத்தமாக மருந்து விற்பனை செய்து வருகிறார். இவரது தந்தை ரியல் எஸ்டேட் மற்றும் வட்டிக்கு விடும் தொழில் செய்து வருகிறார். இவருக்கு பல கோடிகள் சொத்து உள்ளது. இந்நிலையில் சந்தோஷ் தொழிலின் விரிவாக்கத்துக்காக தந்தையிடம் பணம் கேட்டுள்ளார். அதற்கு அவர் தர மறுத்துவிட்டார். இதனால் குடும்பத்தில் தந்தை மகன் இடையே அடிக்கடி சண்டை நடக்கும். தாய் கோமதி தேவியும் ஒரு மகனுக்காக சப்போர்ட் செய்து பேசியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த பழனிசாமி தனது சொந்த கிராமமான சித்தோடு வசப்பாடிக்கு சென்று விட்டார். அங்கு இவரது தாய் பாவியா அம்மாளுடன் வசித்து வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் தாய் கோமதியுடன் சந்தோஷ்குமார் சொந்த ஊருக்கு அப்பாவை பார்க்க சென்றுள்ளார். அங்கு பணம் கேட்டு தொந்தரவு செய்ய அவர் மறுக்க சண்டை பெரிதானது. இதில் ஆத்திரமடைந்த சந்தோஷ் தான் கையில் வைத்திருந்த துப்பாக்கியால் தந்தையை சுட்டுக் கொலை செய்தார். சத்தம் கேட்டு தடுக்க வந்த பாட்டியும் கொலை செய்துவிட்டார். அருகில் உள்ளவர்கள் ஓடி வந்தனர். இதனை பார்த்த சந்தோஷ் மற்றும் அவரது தாயார் காரில் ஏறி தப்பினர். இது தொடர்பாக சித்தோடு போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று தாயும் மகனும் சித்தோடு போலீசில் சரணடைந்தனர். அவர்களிடம் துப்பாக்கி, அருவாள், கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.